வணக்கம் எல்லோருக்கும். நாங்கள் இந்த வீடியோல பார்க்க போறது டின் மீன்ல எப்படி வர செய்ய போறோம்னு தான் பார்க்க போறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி செய்யறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள் உங்களுக்கு டியூனா எடுத்து வச்சிருக்கிறேன்னு பாத்தீங்களா, ரெண்டு டின் எடுத்து வச்சிருக்கிறேன். வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, நல்லெண்ணெய். இதுல வந்து எங்களுக்கு உப்புத்தூளும் கட்டத்தூளும் தேவை. இதுல வந்து சீரகம், கடுகு எங்களுக்கு வேணும். முதல்ல நாங்கள் இந்த வெங்காயம் வெள்ளைப்பூடை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். இப்ப நாங்கள் வெட்டின டியூனாவை இப்படி அமர்த்தி பாருங்கோ, இப்படி அமர்த்தி இதுல இருக்கிற தண்ணி முழுதும் நாங்கள் எங்களுக்கு தேவையில்லை தண்ணி எல்லாம் நாங்கள் அதை வடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்க, நல்லா நீங்கள் இப்படி அமர்த்தி இதுல இருக்கிற தண்ணி ஃபுல்லா வடிச்சு கொள்ளணும். இப்படி அமர்த்தினா தண்ணி வராத மாதிரி நாங்கள் அமர்த்தி கொள்ளணும். இப்ப நாங்கள் வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இப்ப பாருங்க, நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இனி எப்படி அடுப்புல வச்சு சமைக்க போறோம்ன்றதை தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. இப்ப சட்டி அடுப்புல ஹீட் பண்ண வச்சிருக்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னா சட்டி ஹீட் ஆகிட்டது. நாங்கள் இதுக்குள்ள நல்லெண்ணெய் விட்டு கொள்ளுவோம். பாருங்க, இப்ப எண்ணெய் சூடாகிட்டது. நாங்கள் இதுக்குள்ள கடுகு போட்டுக்கொள்றோம். பாருங்க, கரை தட்டி ஒரு தேக்கரண்டி கடுகு. கடுகு பொரிச்சு வெடிச்சு வரைக்குள்ள நான் சீரகம் ஒரு தேக்கரண்டி போட்டுக்கொள்றேன். பாருங்க, கடுகு சீரகம் இப்படி பொரிஞ்சு வரைக்க நான் கருவேப்பிலையை சேர்த்துக் கொள்ள போறேன். கருவேப்பிலையும் பொரிஞ்சு வரைக்க பச்சை மிளகாய், வெள்ளைப்பூடு, இப்படி வெள்ளைப்பூடும் பொரிஞ்சு வரைக்க வெங்காயத்தை சேர்த்துக் கொள்ளுவோம்.
வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கணும் எங்களுக்கு. பாருங்க, வெங்காயம் எங்களுக்கு வதங்கி இப்படி வரைக்குள்ள நல்ல நீண்டபடியா பாருங்க நுரையா பொங்கி கொண்டு இருக்குது. இதுக்குள்ள வந்து நாங்கள் கட்டத்தூள், நான் மிளகாயும் போட்டபடியா அந்த உரைப்பு கணக்க வேண்டும் இல்லை, கட்டத்தூள் போட்டுக்கொள்ளுவோம். கட்டத்தூளும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக் கொள்ளுவோம். உப்பு சேர்த்து கலந்து விட்டுக் கொள்ளுவோம். பாருங்க, இப்படி இப்படி வெங்காயம் வதங்கி வரைக்கும் நாங்கள் எடுத்து வச்சிருந்த டியூனாவை இதுக்குள்ள கலந்து கொள்ளுவோம். இப்ப நல்லா கலந்து விட்டுக் கொள்ளுவோம். நாங்கள் எரியாம இப்படி கிண்டி விட்டு கொண்டே இருக்கணும். கிளறி விட்டா தான் எரியாம இருக்கிறதுக்காக நாங்கள் இப்படி கிளறி விட்டு கொண்டு இருக்க வேணும். இப்ப நாங்கள் இதுல இறக்கி கொள்ளுவோம்.
இப்போ பாருங்க, நாங்கள் செய்தெடுத்த டியூனா வரை இருக்கு. இதை வந்து நாங்கள் சோறோட சாப்பிட்டு கொள்ளலாம். சோறு, புட்டு அப்படியானவையோட சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.